எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரைகளை காப்போம். இதனுடைய விலை, உயரம், கலர், எந்த ஊரில் இருக்க, சுழி, இதனுடைய எல்லா விவரத்தையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த குதிரை வச்சிருக்கிறவரை, இதுக்கு உரிமையாளர் துபாயில் இருக்கார். ஆனால் அவங்க சொந்தக்காரங்க குதிரையை பார்த்துக்கிறாங்க. இது எல்லா டீட்டெயிலும் வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? நாட்டு குதிரையில் பெண் குதிரை, இதனுடைய கலர் கிலாரியா குமேத்னு சொல்லியிருக்காங்க. வயசு பார்த்தீங்கன்னா நாலாம் பல்லு. உயரம் 46 டு 47 இன்ச்சு இருக்குமா. இருக்கிற இடம் காரைக்குடியில் இருக்க. வண்டி பழக்கம், ஏர் சவாரி பழக்கம், எந்த பழக்கமும் கற்றுக் கொடுக்கல. யாராவது வாங்கிட்டு போகிறவங்க, தொழில் தெரிஞ்சவங்க கற்றுக் கொடுத்துக்கலாம். கடியில் உதல்ல 9 சுழி சுத்தம். இதனுடைய விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. காரைக்குடி சரௌண்டிங்கில் அங்கே இருக்கிற பக்கத்துலேயே இருக்க. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெண்குட்டி, நல்லா கலரில் இருக்க, எந்த குறையும் இல்லை, கை கால் சுத்தம், கடி இல்லை, உதையில்லை. விலை 30,000 ரூபா. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. குதிரை இருக்கிறது காரைக்குடியில் தான். அது பக்கமாக இருக்கிறவங்களும் யாராவது ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். நேரில் போய் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் உங்களை சந்திப்போம்.